எல்லோருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த 2026ஆம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்டை வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ 12 ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
2026 மீனம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியுமா?
அடடே, நல்ல விஷயம் தானே. எனக்கும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு. சொல்லுங்களேன், எப்படி இருக்க போகுது?
2026 மீனம் ராசிக்காரங்களுக்கு பல நல்ல மாற்றங்களை அள்ளி தரப்போகுதாம். உங்க ராசிநாதன் குரு பகவான் வருஷத்தோட முதல் பாதியில 5ஆம் வீட்ல இருந்து நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாராம்.
ஓ அப்படியா? அது ஒரு நல்ல செய்தி. தன்னம்பிக்கையெல்லாம் நிறைய வருமா?
ஆமாம், அபரிமிதமான தன்னம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் உருவாகும். இலக்குகளை அடைய தெளிவான திட்டங்கள் எல்லாம் போடுவீங்களாம். சமூகத்துல உங்க மதிப்பு உயரும். புது தொடர்புகள் கூட ஏற்படுமா.
சூப்பர். சனி பகவான் எப்படி இருக்காரு?
சனியின் முதல் வீட்டு சஞ்சாரம் உங்களுக்குள்ள ஒரு ஒழுக்கத்தையும் பொறுப்புணர்வையும் உருவாக்குமா. கடின உழைப்போட அவசியத்தை இது உணர்த்துமா. ஆரம்பத்துல சில சவால்கள் இருந்தாலும் உங்க விடாமுயற்சிக்கு நிச்சயம் பலன் கிடைக்குமா.
நல்லா இருக்கே. ராகு கேதுவை பத்தி என்ன சொல்றாங்க?
ராகுவோட 12ஆம் வீட்டு சஞ்சாரம் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்குமா. கேதுவோட 6ஆம் வீட்டு சஞ்சாரம் மறைமுக எதிரிகளை கட்டுப்படுத்துமா. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட இடப்பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில இன்னும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துமா.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
குடும்பத்தை பொறுத்தவரை 2026 நல்லிணக்கமும் சந்தோஷமும் நிறைந்ததா இருக்குமா. குரு பகவானோட அருளால் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கடந்த காலத்துல ஏற்பட்ட மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கிடுமா. பெரியவங்களோட ஆசிர்வாதம் கிடைக்கும். புது உறவுகள் மலர வாய்ப்பு இருக்காம்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்தி இருக்கா?
கண்டிப்பா. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கூடும். குழந்தைங்களால மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய அதிக கவனம் செலுத்துவீங்களாம். குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வருவீங்களாம். உறவினர்களோட நல்லுறவு நீடிக்கும். ஆனா குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துறது முக்கியமா.
தொழில் வியாபாரம் எல்லாம் எப்படி போகும்?
தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை 2026 முன்னேற்றத்துக்கான பல வாய்ப்புகளை வழங்குமா. குருவோட 5ஆம் வீட்டு சஞ்சாரம் புது முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். உங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணங்கள் மேலோங்கும். புது ஒப்பந்தங்கள் ஏற்படும். கூட்டாளிகளோட நல்லுறவு நீடிக்கும். சனியோட முதல் வீட்டு சஞ்சாரம் உழைப்போட முக்கியத்துவத்தை உணர்த்துமா. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே வெற்றியை பெற முடியும்னு புரிஞ்சுப்பீங்களாம்.
வேலை பார்க்கறவங்களுக்கு என்ன இருக்கு?
வேலை பார்க்கிறவங்களுக்கு புது பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு வர்த்தகத்துல ஈடுபடுறவங்களுக்கு லாபம் அதிகரிக்குமா. போட்டி நிறைந்த சூழல்ல உங்க தனித்திறமையால் வெற்றி பெறுவீங்களாம். தடைகளை தாண்டி முன்னேறுவீங்களாம். 2026 புது உத்வேகத்தை தருமா. குருவோட அருளால் உங்க திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்குமா. புது திட்டங்களை செயல்படுத்துறதுல ஆர்வம் காட்டுவீங்களாம். சக ஊழியர்களோட நல்லுறவு நீடிக்கும். மேலதிகாரிகளோட பாராட்டையும் பெறுவீங்களாம். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்குமா. பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும். புது பொறுப்புகளை ஏத்துக்குவீங்க. சனியோட முதல் வீட்டு சஞ்சாரம் பணியில் கவனத்தையும் அர்ப்பணிப்பையும் கூறுமா. கடின உழைப்பின் மூலம் மட்டுமே உங்க இலக்குகளை அடைய முடியும்னு புரிஞ்சுப்பீங்களாம். பணியில் உள்ள தடைகளை திறம்பட சமாளிப்பீங்களாம்.
நீட் யாருக்கு? நிதி நிலைமை எப்படி இருக்கும்? பண வரவு எல்லாம் நல்லா இருக்குமா?
நிதி நிலையை பொறுத்தவரை 2026 உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். குருவோட 5ஆம் வீட்டு சஞ்சாரம் வருமானத்தை பெருக்க உதவும். புது முதலீடுகள்ல லாபம் ஈட்டுவீங்க. சேமிப்பு அதிகரிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். கடன்களை அடைக்க நல்ல நேரம் இது. ஆனா ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்துறது முக்கியம். ஜூன் மாசத்துக்கு அப்புறம் குருவோட இடர்பெயர்ச்சி இன்னும் நிதி ஸ்திரத்தன்மைய உருவாக்குமா. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து லாபம் கிடைக்குமா. வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள்ல இருந்து கடன் பெறுவதுல சாதகமான சூழல் உருவாகும். நிதி திட்டமிடல் உங்களுக்கு பெரிய அளவுல உதவுமா.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஆரோக்கியம் பத்தி சொல்லுங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை 2026 உங்களுக்கு சீரான ஆரோக்கியத்தை தருமா. கேதுவோட 6ஆம் வீட்டு சஞ்சாரம் நோய்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்குமா. ஆனா சனியோட முதல் வீட்டு சஞ்சாரம் சில நேரங்கள்ல உடல் அசதியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாமா. அதனால யோகா, தியானம் பண்றது நல்லது. சீரான உணவையும் உடற்பயிற்சியையும் பின்பற்றுவது முக்கியம். அப்பப்ப மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகளை அலட்சியம் பண்ணாதீங்க.
குழந்தைகள் பத்தி என்ன இருக்கு?
குழந்தைங்களை பொறுத்தவரை 2026 உங்களுக்கு பெருமையா தருமா. குருவோட 5ஆம் வீட்டு சஞ்சாரம் குழந்தைங்களோட கல்வி மற்றும் எதிர்காலத்துக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும். அவங்களோட திறமைகள் வெளிப்படும். போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைங்க உங்க அறிவுரைக்கு மதிப்பளிப்பாங்களாம். அவங்களோட முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க.
குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக நீங்க எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைங்க உங்களோட வார்த்தைகளுக்கு செவிசாய்ப்பாங்களாம்.
பயணங்கள் எல்லாம் உண்டா?
பயணத்தை பொறுத்தவரை 2026 உங்களுக்கு பல பயண வாய்ப்புகளை வழங்குமா. ராகுவோட 12ஆம் வீட்டு சஞ்சாரம் ஆன்மீக பயணங்களுக்கு வழிவகுக்கும். வெளிநாடுகளுக்கு போய் வர வாய்ப்புகள் உண்டு. புனித யாத்திரைகள் சென்று வருவீங்க. தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியை தரும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட சுற்றுலா போயிட்டு வருவீங்களாம். நீண்ட தூர பயணங்கள் அனுகூலமா அமையும். புது இடங்களை கண்டறிய ஆர்வமா இருப்பீங்க. பயணங்களின் மூலம் புது அனுபவங்களை பெறுவீங்க. கவனமா பயணம் செய்யறது நல்லது.
மொத்தத்துல 2026 மீனம் ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வருஷமா இருக்குமா?
கண்டிப்பா. மீனம் ராசி அன்பர்களே, 2026 உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை அள்ளித்தருமாண்டா அமையும். குருவோட அருளும் சனியோட ஒழுக்கமும் உங்களை வழிநடத்தும். விடாமுயற்சியும் நேர்மையான அணுகுமுறையும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வரும் சவால்களை துணிவுடன் எதிர்கொள்வீங்க. நம்பிக்கையோட செயல்படுங்க. உங்க கனவுகள் நிச்சயம் நனவாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு மறக்க முடியாத இனிய நினைவுகளை அள்ளித்தரும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம். இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.